முழு
சொல்லுங்க நம்மளோட வியூஸுக்கு. எத்தனை வருஷம் நீங்கள் இந்த கடை திறந்து இந்த இந்த ஃபீல்டில் வந்து என்ன டெஸ்ட் ரெடி ஆகிட்டு போங்க. என்ன கதை? ஹாய் காய்ஸ், இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு நினச்சேன்னா மாமாட கடையில் நிற்கிறேன். பாருங்க எப்படின்னு.
இல்லையா?
டுவெல் ப்ரோ சூப்பு இல்லை சரவடி அருகி பாருங்க. பல வருஷத்துக்கு பிறகு மாமாட கடைக்கு வந்தீங்க. மாமா என்னை சொல்லுங்க நம்மளோட வியூஸுக்கு. எத்தனை வருஷம் நீங்கள் இந்த கடை திறந்து இந்த இந்த ஃபீல்டில் வந்து என்ன டெஸ்ட் போடுவோம்? முப்பத்தஞ்சு வருஷம் என்ன முப்பத்தஞ்சு வருஷமாக கடை திறந்து நிற்கிறாங்க. என்ன செய்யுது? பாவத்துக்கு தான் காசு வெறித்தனம் ஐயும் சூப்பெல்லாம் மீக்கானவா? ம் அப்படியோ கொஞ்சம் பாருங்களேன், ஃபோட்டோ நடிங்க. பாவத்து தானே.
சேனல் நேம் என்னண்ணா?
Hafeeth vlogs நடி.
சரிண்ணா, கிழங்கு தேவை தேவை.
உங்களையும் எடுங்க.
என்னங்க தம்பி?
டெஸ்ட் ரெடி ஆகிட்டு இன்றைக்கு சம்பவம் ஒன்று இருக்கு. என்ன வடையெல்லாம் மீக்கணே என்ன அப்படியே வாங்க. டேபிள் எல்லாம் போட்டிருக்கி பின்னால் போடிக்கணே சட்டப்படி செஞ்சுக்கணே. அது சூப் செக்ஷன் தானே. ஆரிக்காங்க அவருங்க சின்ன ஆள்.
அவரை காணும்.
அவர் இருந்தால் தான் ஜோக்காரி. என்ன சாப்பிடுவோண்ணே? முன்னால் முன்னால் காதல நிற்கிறான் உள்ளுக்கு.
முன்னாள் காதலனும் முன்னாள் காதலனும்
என்ன எப்படி பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போகுது? ஃபிட்டாக போகுதா? இப்போ நீ யூடியூப்பில் வர போகிற என்ன தெரியா? ஏய் யூடியூப் சேனலில் வர போகிற. இவர் தான் கடை ஓனர். ஓனர் பெரிய முதி. இவர் செகண்ட் ஓனர் நினைக்கிற தம்பி.
கிருங்காமி. ம்
தம்பி செகண்ட் ஓனர்.
ஏய் பாஷா, மாணிக் பாஷா தம்பி பார்க்குறான் இல்லைன்னு சாப்பாடு என்ன சொல்லு, நல்லா இருக்கா?
மூத்த மூஞ்சி அக்கா.
ஆ வரித்தனமைக்கா வேறு லெவலாக இருக்கி சாப்பாடு. மாமாடா பவாத்துக்கு தான் காசு. கிழங்கு நல்லா சொஃப்ட் ஆகிங்க தானே இந்த மணியோட. ம் வேற மாதிரி சூப்பு தினா அப்படி தான் நிற்கும்.
ம்.
கிழங்கு நல்லா அவிஞ்சி தானே.
அண்ணா என்னத்த போல.
சாப்பிட்டோம். அத்திக்கா மாமாட கடை தானே இன்னைக்கு. அத்திக்கா மாமா நன்றி நான் ஏசுவாமணியும் போல அதெல்லாம் பேர் சில எங்களோட மாமாட கடை வேற மாதிரி டேஸ்ட்டா. ஓகே, நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.